Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சூர்யா வந்து கூட்டிகிட்டு போனால் மட்டும்தான் நான் உங்களுக்கு தேவி அம்மாவை தருவேங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி நானே வந்து தரேன், நீங்கள் அது வரைக்கும் அமைதியாக இருங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு சொல்லி சாமியார் வந்து கேட்ட உடனே, இப்போ அதுக்கு வேறு ஒரு வழி இருக்குது. நான் போனதுக்கு அப்புறமேட்டுக்கு இங்கே சூர்யா நல்ல விதமாக இருக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு வளையம் வந்து போட்டுக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டம்ளரில் ஏதோ தண்ணி ஏதோ ஊற்றி கொடுக்குறாரு. இதை சூர்யாவை சுற்றி அப்படியே வந்து நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லிவிட்டு அப்படியே சுற்றி வாமா அப்படின்னு சொன்னோன்னே, அதே மாதிரி துர்காவும் சுற்றி வந்துட்டு அந்த மந்திரத்தை சொல்லிடுறாங்க. நீ இங்கே வர வரைக்கும் இங்கே சூர்யா வந்து இருப்பார், அதுக்கு நான் உத்தரவாதம் தரேன். நானே வந்து அசந்து தூங்கினாலும் இங்கேருந்து சூர்யாவை யாராலையும் கூட்டிகிட்டு போக முடியாதுன்னு சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல சாமியார். சரிம்மா, அந்த சூழ்நிலையை உன்னால் சமாளிக்க முடியுமா? நீ சூர்யாவை கூட்டிகிட்டு வரேன்னு சொன்ன. இல்லை சாமி, இப்போ நாகஜோதி வந்து ஒருத்தவங்க சூர்யா மாதிரி ரெடி பண்ணி அவங்கள வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் அவங்கள கூட்டிகிட்டு நான் போனால் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரிம்மா, வெற்றி உனதே, பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம துர்கா அவங்க எதிர்பார்த்த மாதிரி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் துர்கா சூர்யாவை கூட்டிகிட்டு இங்கே தான் வரப்போகிறா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் துர்காவை நினச்சி நம்ம சந்தேகப்பட முடியாது. அவள் ஏதாவது ஒரு இடக்கு முடக்கா வந்து பண்ணுவா, நம்மளும் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்க எல்லோரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிடா பார்த்துப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக நாகஜோதி இருக்கிற இடத்துக்கு வந்து போய் சூர்யாவை கூட்டிகிட்டு அங்கேருந்து வேக வேகமாக போகிறாங்க நம்ம துர்கா. ஜோதி வீட்டுக்கு வந்து போயிட்டு சூர்யாவை கூட்டிகிட்டு அங்கேருந்து வேக வேகமாக துர்கா வந்து வந்துகிட்டு இருக்காங்க. திருப்பியும் அந்த பையனோட அப்பாவுக்கு ஃபோன் அடித்து, நான் எங்கே வரணும், பரவாயில்லையே, இப்போ நீ ஏதாவது இடக்கு முடக்கா ஒரு திட்டம் போட்டு என்கிட்டேருந்து ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போகணுன்னு நினச்சேன்னா நீ தான் ஏமாந்து போவ, பார்த்துக்க, இந்த வாட்டி ஏமாற தயாராக இல்லை. சரி, எனக்கு தேவை தேவி அம்மா தான், நீங்கள் உதவி செய்யுங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. சரி சரி, நீ எதுவும் இந்த வாட்டி தப்பு பண்ண மாட்டேன்னு நான் நினைக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல நம்ம துர்கா வந்துடுறாங்க. பரவாயில்லையே, நீ சொன்னபடியே வந்துட்ட, என்ன ஏகப்பட்ட பேரை கூட்டிகிட்டு வந்திருக்கியா? நான் யாரையும் கூட்டிகிட்டு வரல, உன்னெல்லாம் நம்ப முடியாது. சூர்யாவை அப்படியே கீழே வந்து தூங்க வைக்கிறாங்க. ஒரு பக்கம் மாட்டிக்கிட்டியா சூர்யா, இதுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன்னு அந்த பையனோட அப்பா வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, ஏமாந்து போகிறது நீ தாண்டா அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. எனக்கு இப்போ தேவி அம்மா எங்கே இருக்காங்கன்னு தெரியணும். இரு, உன் புருஷனை நாங்கள் நல்ல விதமாக பார்த்துக்கிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு நீ உன் புருஷனை வந்து பார்த்துட்டு அப்புறம் போங்கிற மாதிரி அந்த பையனோட அப்பா வந்து சொன்னோன்னே, அதெல்லாம் முடியாது, நீ ஏமாற்றிட்டேனா சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுறது தான் என்னோட பழக்கம், சரியா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க நம்ம துர்கா. இப்போ கொடுக்க போறியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஏய் அந்த தேவி குட்டியை வந்து கூட்டிகிட்டு வாங்கடா அப்படின்னு சொன்னோன்னே குட்டி தேவி அம்மா வந்து வந்துடுறாங்க. வந்த உடனே துர்கா நீ வந்துட்டியா? என்னை கூட்டிகிட்டு போவேன்னு வந்து நினச்சேன். ஆனால் என்ன அப்பா இங்கே தூங்கிட்டு இருக்காரு, அப்பா நம்ம கூட தானே வரணும், நான் சொல்கிறேம்மா எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் அப்பா இருந்தால் தான் வருவேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல கொஞ்சம் நேரத்தில் நம்ம சூர்யா அப்பா நம்ம கூடயே வந்துடுவாங்க அப்படின்னு சும்மா வந்து சொல்லிவிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம தேவி அம்மா என்ன சொல்கிற, நீ டிஷும் டிஷும் பண்ணி அங்கேருந்து நம்ம அப்பாவை கூட்டிகிட்டு வர மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, அது நம்ம சூர்யாவே இல்லை, ஆனால் சூர்யா இருக்கிற இடத்துக்கு தான் உன்னை கூட்டிகிட்டு போக போகிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. என்னென்ன நான் இங்கே ஏகப்பட்ட சண்டை காட்சிகள்லாம் இருக்கும்னு நினச்சேன், ஆனால் எதுவுமே வந்து நடக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தான் தாரா வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து ஃபோன் அடிக்கிறாங்க தாராக்கு. நீங்கள் ஆசைப்பட்டபடி எல்லாமே நடந்துருச்சு, நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம ஜெயித்ததை யாராலையும் தடுக்க முடியாது, மாற்றவும் முடியாது. சூர்யாவை ஒப்படைச்சிட்டு துர்கா மட்டுக்கும் போயிட்டா. என்னது, சூர்யாவை கொண்டு வந்து விட்டுட்டு துர்கா போயிட்டாளா? இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு அந்த இடத்துல சொல்கிறாப்புல. இதை கேட்ட உடனே என்ன சொல்கிறீங்க? ஆமாம் எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது தான், எதுக்கும் சிஸ்டர் நம்ம நாகஜோதி வீட்டுக்கு பக்கத்தில் அந்த பூசாரி வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தோமே அதுவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுறாங்க. மேபி இருக்கும்னு சொல்லி அந்த சாமியாருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்து பார்த்தா தான் இங்கே நடந்த விஷயம்லாம் தெரியுது. அப்போ நான் கூடிய சீக்கிரம் வந்து சூர்யா வரதான் போகிறாங்க, இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு தாரா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஏய் நம்ம சூர்யாவை நல்ல விதமாக வந்து பத்திரமா அனுப்பிச்சு வச்சாச்சு அப்படின்னு சொல்லும்போது தாரா ஃபோன் அடித்தோன்னே, நீ எப்போதுமே முட்டாள் தானா அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. ஏன் என்னாச்சு? நான் தான் ஜெயிச்சிட்டேனே. நீ எங்கே ஜெயிச்ச? நீ தோற்று தான் போன, அது சூர்யாவே இல்லை. துர்கா சூர்யாவை எங்கேயாவது ஒப்படைச்சிட்டு போவாளா? நீ என்ன இப்படி வந்து யோசிச்சு வச்சிருக்க? உன்னை நம்பினதுக்கு அப்புறம் அவளை தான் கோயிலில் தான் உண்மையிலேயே வந்து சூர்யா வந்து இருக்கா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த இருக்கிற இடத்துக்கு வந்து போயிட்டு அந்த வீடியோ எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே இது எல்லாத்தையும் வந்து காட்டுறாங்க. அப்போனா சூ சூர்யா இது கிடையாதா, என்னை நம்ப வச்சு ஏமாற்றிட்டாளா? நான் தான் அப்பையிலேருந்து சொல்கிறேன்ல இங்கே ஏகப்பட்ட சக்தியெல்லாம் இருக்குன்னு, நீ தான் நம்பாமல் விட்டுட்ட. அச்சச்சோ நான் நம்பாமல் விட்டுட்டேனே, இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. ஒன்றும் இப்போதைக்கு அவசியம் இல்லை, நம்ம எல்லாரும் சேர்ந்து பார்த்துக்கலாம், வேக வேகமாக போகலாம். சூர்யா மட்டும் வந்துட்டா என்ன ஆகும் தெரியும் இல்லை? ஆ தெரியும் நல்லாவே, நானும் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. என்னடா தாரா சொல்கிற விஷயத்தெல்லாம் நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. ஆனால் அவங்க சொன்னது தான் ஆரம்பத்துல நடந்துக்கிட்டு இருக்கு. சரி வேக வேகமாக போகலான்னு சொல்லிட்டு இங்கேருந்து எல்லோரும் வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம துர்கா. எல்லாருக்கும் நான் இன்னொரு விஷயம் வந்து சொல்ல போகிறேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சூர்யா வரப்போகிறாரு, அதுக்கப்புறம் எல்லாமே வந்து பல மடங்கு நான் திருப்பி கொடுக்க போகிறேன். இவ்வளோ நாளாக வந்து நான் இறங்கி போனதுக்கான முழுக்க முழுக்க காரணம் என்னோடய குடும்பம் மட்டும்தான். என் குடும்பத்துக்காக நான் இறங்கி போவேன். ஆனால் இனிமேட்டு அப்படியெல்லாம் நடக்கணும்னு அவசியமே இல்லை. நான் யாருன்னு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம துர்கா.
பூஜையெல்லாம் பண்ணுற இடத்துக்கு வந்து குட்டி தேவியும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அப்பான்னு பார்த்து பக்கத்தில் வந்து சூர்யா வந்து உட்காந்துட்டு இருக்காப்புல. இந்த பக்கம் சூர்யா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து காட்டுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சாமி ரொம்ப சந்தோஷம், எனக்காக நீங்கள் எல்லாமே வந்து நல்ல விதமாக பண்ணியிருக்கீங்க. இதை நான் என்றைக்குமே வந்து மறக்க மாட்டேன். இன்னும் பூஜை உன் கையால் தான் முடிய வேண்டியது இருக்குது. நீ வந்து உட்காருமா, நான் சொல்கிறதெல்லாம் சொல்லு. உன் புருஷன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசும்போது அப்படியே வந்து இது எல்லாத்தையும் வந்து சந்தோஷமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆதரவாக இருந்த எல்லா அம்மன்களும் பார்த்து அப்படியே துர்காவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.